வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நிராகரிக்கப்பட்ட 37 வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு நீதிமன்றம் உத்தரவு. மோடிக்கு எதிராக சுவரொட்டிகள் போலீசார் களத்தில். பெண்ணாக நடித்து 17 பிக்குகளை ஏமாற்றி பணம் பறித்த இளைஞன். சிறுமி பாலியல் பலாத்காரம், மாணவர்கள் உட்பட 7 பேர் கைது. தொடர்பான இலங்கை செய்திகள். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக நிராகரிக்கப்பட்ட 37 வேட்புமனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. பிறப்பு சான்றிதழின் மூலப்பிரதி இணைத்தல், சத்திய கடிதம் தொடர்பான பிரச்சினைகள் மற்றும் பிறப்பு சான்றிதழின் நகல் தொடர்பான பிரச்சினைகள் என்பவற்றால் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பான தமது தீர்ப்பை மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று அறிவித்தது. மோடியின் இலங்கை வருகைக்கு அங்கு கையெழுத்தான ஒப்பந்தங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. இருப்பினும் அவர்கள் போலீசாரினால் கைது செய்யப்படவில்லை என்றும் மேலும் தொடர்புடைய அனைத்து சுவரொட்டிகளும் போலீஸ் காவலில் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஒட்டப்பட்டிருந்த சுவரொட்டிகளை அகற்றவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். பெண்ணாக நடித்து 17 பிக்குகளை ஏமாற்றி நிதி மோசடி செய்த இளைஞர் ஒருவரை குற்ற புலனாய்வு திணைக்கள இணைய புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். 17 பௌத்த பிக்குகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் செய்த முறைப்பாட்டை அடுத்து தலாவ பகுதியைச் சேர்ந்த இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மாலபே தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றின் தகவல் தொழில்நுட்பத்துறை மாணவரான இவர் பிக்குகள் அதிகமாக பயன்படுத்தும் முகநூல் ஒன்றில் அறிமுகமாகிய பின்னர் போலி முகநூல் ஒன்றினூடாக முதலில் பிக்குகளுடன் குறுந்தகவல்களை அனுப்பியுள்ளார். அதன் பின் பெண் குரலில் வீடியோ அழைப்பில் பேசி ஆபாச படங்களை காட்டி அவர்களை தூண்டி அவர்களின் செயற்பாடுகளை வீடியோ செய்து அவற்றை சமூகமயப்படுத்துவதாக பயமுறுத்தி பணம் பெற்று வந்துள்ளார். பதிவு செய்யப்பட்ட காணொலிகளை சமூக ஊடகங்களில் வெளியிடுவதாக மிரட்டி சந்தேக நபர் பிக்குகளை மிரட்டி அவர்களிடம் பணம் கேட்டுள்ளதாகவும் பணம் கொடுக்க மறுக்கும் பிக்குகளின் காணொலிகளை சந்தேக நபர் சமூக ஊடகங்களில் வெளியிட உள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. சில பிக்குகள் சந்தேக நபருக்கு 50,000 ரூபாய் வழங்கியதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. முறைப்பாடுகள் தொடர்பாக மெட்டா நிறுவனம் மூலம் குறிப்பிட்ட நபர் பற்றிய தகவல்களை பெற்று நடத்தப்பட்ட விசாரணையை தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் குற்றப்புலனாய்வு துறையின் இணைய விசாரணைகள் மற்றும் புலனாய்வு பிரிவின் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.
குருமன்வழி மண்டூர் மற்றும் குருக்கள்மடம் அம்பலாந்துறை படகு புதிய சேவைக்காக புதிய படகு பாதைகள் இன்றைய தினம் கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் டி சில்வாவினால் மக்கள் பாவனைக்காக வைபவ ரீதியாக வழங்கப்பட்டது. கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக சேதமடைந்து காணப்பட்ட நிலையில் இந்த புதிய படகு பாதைகள் சேவைக்காக வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரவிருக்கும் பண்டிகை காலத்தை இலக்காக கொண்டு லங்கா சதோச 7 அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது. அதன்படி பெரிய வெங்காயம், டின் மீன், பழுப்பு சர்க்கரை, சிவப்பு பருப்பு, நாட்டு அரிசி, ரொட்டிமா மற்றும் சிவப்பு பச்சரிசி ஆகியவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. கச்சத்தீவை வழங்க முடியாது என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் வைத்து ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதில் வழங்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அது ஒரு அரசியல் ரீதியான ஒரு கோஷமும் அரசியல் ரீதியான தீர்மானங்களும் தான். ஆனால் அது நடைமுறைக்கு சாத்தியப்படாது என்ற சட்ட ரீதியாக செய்யப்பட்டது. நான் நீண்ட காலமாக சொல்லி கொண்டு வாரேன். அன்றைக்கு எங்களுடைய தமிழ் தலைவர்கள் விட்ட பிழை, அதாவது கச்சதீவு ஒப்பந்தம் செய்கின்ற பொழுது அதை விட பல மடங்கு பெரிய வளங்களை கொண்ட, கிட்டத்தட்ட 80 வீதத்துக்கு மேலே வளங்களை கொண்ட நிலப்பரப்பை நாங்கள் இழக்க வேண்டி வந்துட்டு, வெஸ்ட் பேங்க் கொண்ட ஒரு நிலப்பரப்பு அது அந்த காலத்தில் இலங்கை அரசாங்கம் எங்களுடைய தமிழ் தலைவர்கள் விட்ட பிள்ளைகள். இருந்தாலும் கச்சதீவை கொடுத்தால் கூட, ஒரு தர்க்கத்துக்கு சொல்கிறேன், கொடுத்தால் கூட அவர்கள் எங்களுடைய கரையோட்டி வருகின்ற பொழுது கச்சதீவு ஒரு பிரச்சனை அல்ல. ஆனால் கச்சதீவு கொடுக்க முடியாது. மற்றது கச்சதீவை கொடுக்கறது கூட பிரச்சனையை தீர்க்கவும் முடியாது. திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று அப்போ எம்ஜி ராமச்சந்திரன் முதலமைச்சர் ஒரு தன்னுடைய சினிமாவில் பாடியிருக்கிறார். அது மாதிரி தமிழ்நாட்டு கடத்தொழிலாளர்கள்லாம்.
லஞ்சம் மற்றும் ஊழலற்ற பணித்துறையை நோக்கி செயற்திட்ட செயலமர்வானது மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரனின் ஆலோசனையின் கீழ் மேலதிக அரசாங்க அதிபரின் வழிகாட்டுதலின் கீழ் இன்று இடம்பெற்றது. இந்த செயலமர்வின் வளவாளராக மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் திருமதி வில்வரத்னம் சிவப்பிரியா கலந்து கொண்டார். மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் கடமையாற்றும் உத்தியோகத்தர்களுக்கான லஞ்சம் மற்றும் ஊழலற்ற பணித்துறை தொடர்பான தெளிவூட்டல் செயலமர்வு மண்முனை வடக்கு டேவா மண்டபத்தில் இடம்பெற்றது. ஊழல் பற்றி இலங்கையின் சட்ட ரீதியான பொருள்கோடல் தொடர்பான விளக்கங்கள், 2023ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட லஞ்ச ஊழல் ஒழிப்பு சட்டம் தொடர்பான விளக்கங்களும் வழங்கப்பட்டது. அத்துடன் ஊழலின் பல்வேறுபட்ட வடிவங்கள் மற்றும் ஊழலின் வகைகள், சட்டத்துக்கு எதிரான கையூட்டல், பணிக்கொடை, கமிஷன் பெற்றுக்கொள்ளல், ஊழலின் தாக்கங்கள், முறையற்ற பாரபட்ச ஊழலை தடுக்கும் சட்டத்திட்டங்கள், மேலும் நடைமுறையற்ற லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான விடய ஆய்வுகள் மூலம் உத்தியோகத்தர்களுக்கு தெளிவூட்டப்பட்டவை குறிப்பிடத்தக்கது. 15 வயது சிறுமியை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படும் வழக்கில் சிறுமியின் காதலன் என்று கூறப்படும் பாடசாலை மாணவனே 5 பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட 7 பேரை ஹோமாகம போலீசார் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் சிறுமியுடன் போலீஸ் நிலையத்துக்கு சென்று வழங்கிய முறைப்பாட்டுக்கு அமைவாக போலீசார் சந்தேக நபர்களை கைது செய்தனர். பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவி ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேற்படி மாணவி டியூசன் வகுப்பில் கலந்து கொள்வதாக கூறிவிட்டு தனது காதலனான பாடசாலை மாணவனை சந்திக்க சென்றுள்ளார். அப்போது சந்தேக நபரின் காதலன் என்று கூறிக்கொண்ட மாணவன் தனது நண்பர் ஒருவர் வசித்து வந்த ஹோமகம பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்குள் சிறுமி அழைத்து சென்று அங்கு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். அதன்படி விசாரணையில் பாதிக்கப்பட்ட சிறுமி காலை 9 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரையிலாக 6 மணி நேரத்துக்குள் வேறு 3 வீடுகளுக்குள் அழைத்து செல்லப்பட்டு சந்தேகத்துக்குரிய பாடசாலை மாணவனான காதலன் மற்றும் அவரது நண்பர்களால் கடுமையான பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிய வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் கோமகம பகுதியை சேர்ந்த அதே பகுதியில் உள்ள பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவர்கள் ஆவார்கள். கைதானவர்களில் 5 பேர் 15 முதல் 16 வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள் மற்றும் இருவர் 17 முதல் 19 வயதுக்குட்பட்டவர்கள் என்று போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் பாடசாலை மாணவியை ஏற்றி செல்ல பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட 7 சந்தேக நபர்களும் இன்று கோமகம நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். தொடர்பான உலகச் செய்திகள்.
காசாவில் உள்ள பாடசாலை மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 27 பேர் உயிரிழந்துள்ளதாக காசா சுகாதாரத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் 14 குழந்தைகள் உள்ளிட்ட 5 பெண்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் மேலும் 70 பேர் காயமடைந்துள்ளதுடன் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க கூடும் என காசா சுகாதாரத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தவிர காசாவின் பிற பகுதிகளில் நேற்று இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் சுமார் 100 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகன உதிரி பாகங்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என்று கனடா பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். பல்வேறு நாடுகளில் பொருட்களுக்கு பரஸ்பர வரி விதிப்பை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்றைய தினம் அமலுக்கு கொண்டு வந்தார். கனடா மற்றும் மெக்சிகோ நாடுகளுக்கு புதிய வர்த்தக வரியை அமெரிக்கா விதிக்கவில்லை என்றாலும் கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் எஃகு, அலுமினியம் மற்றும் வாகனங்களுக்கு 25% வரி விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகன உதிரி பாகங்களுக்கும் 25% வரி விதிக்கப்படும் என்று கனடா பிரதமர் மார்க் கார்னி அறிவித்துள்ளார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருப்பதாவது: நமது வாகனங்களுக்கு ட்ரம்ப் விதித்துள்ள வரிகளுக்கு பதிலளிக்கும் விதமாக நமது வர்த்தக ஒப்பந்தத்துக்கு இணங்காத அனைத்து அமெரிக்க வாகன உதிரி பாகங்களுக்கும் 25% வரி விதிக்கப்படும். இதன் மூலம் கிடைக்கும் அனைத்து வருமானங்களுக்கும் கனடா வாகன உற்பத்தி தொழிலாளர்கள் மற்றும் தொழில்துறைக்காக பயன்படுத்தப்படும். ட்ரம்ப் விதித்த வரியை போன்று எங்களின் வரி வாகன உதிரி பாகங்களை பாதிக்காது. எங்களின் விநியோக சங்கிலியின் நன்மைகள் எங்களுக்கு தெரியும். கனடாவில் உற்பத்தி மற்றும் முதலீட்டை ஊக்குவிக்கும் உதிரிப்பாக உற்பத்தியாளர்களுக்கு ஆதரவான கட்டமைப்பை கனடா உருவாக்கும் என தெரிவித்துள்ளார். பிரிட்டனுக்கு வருகை தரும் ஐரோப்பிய சுற்றுலா பயணிகள் மின்னணு பயண ஆவணத்தை பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதன் கீழ் 16 பவுன்ஸ்கள் செலவழித்து அனுமதிகளை பெற வேண்டும். ஒரு காலத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வலுவான உறுப்பினராக இருந்த பிரிட்டன் பிரெக்சிட் செயல்முறைக்கு இணங்க ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து விலகி அன்றிலிருந்து ஐரோப்பாவில் இருந்து தனிநாடாக செயல்பட்டு வருகின்றது. பிரிட்டன் இப்போது தனது நாட்டுக்கு வருகை தரும் அனைத்து ஐரோப்பியர்களையும் இலக்காக கொண்டு மின்னணு பயண அனுமதிகளை வழங்கும் முறைமையை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. புதிய முறைமையின் கீழ் பிரிட்டிஷ் எல்லையை கடக்கும் அனைவரும் இந்த மின்னணு பயண அனுமதிகளை பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த அனுமதிக்கு ஈரோ 16 கட்டணம் வசூலிக்கப்படுகின்றது. இதை ஆன்லைனிலும் பெறலாம். இது ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்பான விளையாட்டுச் செய்திகள்.
IPL 2025 கிரிக்கெட்டில் குஜராத் டைட்டன்ஸ் அணிக்காக விளையாடி வந்த தென்னாப்பிரிக்கா வேகப்பந்து வீச்சாளர் ரபடா சொந்த நாடு திரும்பியுள்ளார். முக்கியமாக தனிப்பட்ட காரணமாக ரபடா சொந்த நாடு திரும்பியதாக அணி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஆனால் எப்போது இந்தியா திரும்பி மீண்டும் அணியில் இணைவார் என்பதை தெரிவிக்கவில்லை. ரபாடா குஜராத் அணிக்காக முதல் 2 போட்டிகளில் விளையாடினார். பஞ்சாப் அணிக்கு எதிராக 41 ஓட்டங்கள் விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டை வீழ்த்தினர். மும்பைக்கு எதிராக 42 ஓட்டங்களை கொடுத்து ஒரு விக்கெட்டை வீழ்த்தினார். RCBக்கு எதிராக சின்னசாமி மைதானத்தில் நேற்று நடைபெற்ற மூன்றாவது போட்டியில் பங்கேற்கவில்லை. ரபடாவுக்கு பதிலாக அர்ஷத் கான் களமிறங்கினார். இவர் விராட் கோலியை வீழ்த்தினார். குஜராத் அணியில் கோயட்சே, கிளன் பிலிப்ஸ் ஆகியோர் இன்னும் வாய்ப்பு கிடைக்காமல் வெளியில் உள்ளனர். கோயட்சே இன்னும் முழு தகுதி பெறவில்லை எனவும் கூறப்படுகின்றது. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் 16வது போட்டி இன்று நடைபெற உள்ளது. குறித்த போட்டியில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் ஆகிய இரு அணிகளும் பலப்பரீட்சை நடத்த உள்ளன. இந்த போட்டி இன்றிரவு 7:30 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இதேபோல இந்த ஆண்டின் IPL தொடரின் இதுவரையில் 15 போட்டிகள் நடைபெற்று நிறைவடைந்துள்ளது. அதன்படி பஞ்சாப் கிங்ஸ் அணி 4 புள்ளிகளுடன் புள்ளி பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. Delhi Capitals, Royal Challengers Bangalore, Gujarat Titans, Kolkata Knight Riders ஆகிய அணிகளும் தலா 4 புள்ளிகளை பெற்றுள்ள போதும் சராசரி ஓட்ட விகிதங்களின் அடிப்படையில் முறையே 2ஆம், 3ஆம், 4ஆம் மற்றும் 5ஆம் இடங்களில் உள்ளன. Mumbai Indians, Lucknow Super Giants, Chennai Super Kings, Rajasthan Royal Challengers, Sunrise Hyderabad ஆகிய அணிகள் தலா 2 புள்ளிகளுடன் 6ஆம், 7ஆம், 8ஆம், 9ஆம் மற்றும் 10ஆம் இடங்களை பிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.